பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? அமைதி நிலையில் சாப்பிட்டீங்களா? நிறைவா சத்தான உணவு முடிந்த அளவுக்கு சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருங்க. முடிந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது மகிழ்ச்சியாக உடலை வச்சுங்க. சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம், ஷார்ட் வீடியோ. இப்போது என்னுடைய அனுபவங்கள் நிறைய என்கிட்ட வந்திருக்குல்ல, அது மாதிரி அனுபவங்களை வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன், புரியுதுங்களா? இலவசமாக கிடைக்குதேன்றதுக்காக அதை அலட்சியம் செய்கிற ஆளுங்க இருக்காங்க. நான் அலட்சியம் நானும் செய்தவன் தான். இப்போ அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். இதுக்கு மேலே யாரும் அது மாதிரி அலட்சியம் செய்யக்கூடாதுன்றதுக்காக அதை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நாங்கள் எல்லாம் குரூப்பாக குழுவில் பல குழுவில் பேசின்னு இருக்கோம். அப்போ என்னை பற்றி தெரிஞ்சவர் அவர் ஒரு பெரிய அமைப்பில் இருக்கார். ஆனால் என்னுடைய சப்ஜெக்ட் அவருக்கு தேவைப்படுது. அப்போ அவர் நேரடியாக பேசாத அவங்க அமைப்பில் இருக்கிற ஒரு அம்மாவை வச்சு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவரை ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, நம்ம குழுவில் அவர் வந்து பேசட்டோன்னு கூப்பிட்றாங்க. அந்த அம்மா ஃபோன் பண்ணி அவருடைய பேரை சொல்லி, எனக்கும் அவர் நண்பர் தான், இருந்தாலும் அவர் என்னை நேரடியாக கூப்பிட மாட்டேன்றாரு, அவங்கள வச்சு கூப்பிட்றாங்க. அங்கே கூப்பிடும் பொழுது அவங்க வந்து இது மாதிரி அங்கே இவர் இது மாதிரி சொன்னார், அதனால் நீங்கள் தானேங்க ஐயா? ஆ நான் தான் அப்படின்னா நான், நீங்கள் அதனால் எங்கள் குழுவில் வந்து பேசணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்கள் குழுவில் நான் பேச முடியாது, நான் பசியும் உணவுமே ஆதி நிலைன்னு சொல்கிறேன், உங்கள் குருநாதர் வேறு ஒன்றை கடவுள்னு சொல்கிறார், அதனால் நான் பேச முடியாது அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, பசியும் உணவும் தான் கடவுளா அப்படின்னாங்க அவங்க. ஆமாம் அப்படின்னு. அப்போது அன்னமய கோஷத்தில் இருக்கிறீங்களா நீங்கள்? என்ன கிண்டலாக சிரிக்கிறாங்க என்னை பார்த்து, எப்படி அன்னமய கோஷத்தில் இருக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு. ஆமாம், நாங்கள் அன்னமய கோஷத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் ஒரு வருஷமாக சோறு சாப்பிட்டா தானே நீங்கள் வந்து உங்கள் குரு சொன்னதை வச்சு நீங்கள் வாழ்ந்துங்கிறீங்க அப்படின்னு. அந்த அம்மா அப்படியே சைலண்ட்டாக பெச்சார் ஆகிட்டாங்க, என்னடா இப்படி பேசுகிறாருன்னு. அப்போது அன்னம் இலவசமாக கிடைக்கிறதுன்றதால அதை சீப்பாக நினைக்காதீங்க. அன்னமய கோஷம்லாம் இதுக்கு மேலே சொல்லாதீங்க, அது ஒரு உயர்ந்த நிலைங்க. அது வந்து புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. அன்னமய கோஷம்லாம் இது வந்து பசியும் உணவும் ஆதி நிலை, புரியுதுங்களா? நீங்கள் பிறந்ததும் உங்களுடைய தாய்முகம் கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் அன்னை கொடுத்த தாய்ப்பால் என்பது உணவு, புரியுதுங்களா? அது ஒரு அன்னம். அதனால் அதை வந்து அது மாதிரி அந்த அம்மா பேசின மாதிரி நீங்கள் யாரும் பேசிடாதீங்க. இப்போ இந்த வீடியோ யூடியூப்பில் போகுது, அந்த அம்மாவும் இதை பார்த்துட்டு நான் தான் இது மாதிரி கேட்டுட்டேன் அவசரப்பட்டு, ஆனால் அதுக்கு என்றைக்கோ கேட்டது இன்றைக்கி பதிவு வருது. இதுக்கு மேலே நான் யாரையுமே அன்னமய கோசன்னு நான் வந்து பேச மாட்டேன். ஒரு குருக்கிட்ட போயிட்டேன்றதுக்காக உன்னுடைய பிறப்பிலிருந்து வருகிறது உங்களுக்கு சீப்பாக இருக்கா? சிந்தித்திப்பார் மக்கள்களே, புரியுதுங்களா? கொஞ்சம் சிந்திங்க.
பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், உண்மை மார்க்கம். புரியுதுங்களா? பக்தி மார்க்கத்தில் கடவுள் தேவை, ஞான மார்க்கத்தில் குரு தேவை, உண்மை மார்க்கத்தில் இது இரண்டுமே தேவையில்லை. புரியுதுங்களா? இது ரெண்டும் இல்லாமல் உயிர் வாழ முடியும். அன்னம் இல்லாமல் உயிர் வாழ முடியுமா? புரியுதுங்களா? அதனால் நீங்களும் யாரும் இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு சேஃபாக பேசுங்க, பாதுகாப்பாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு குருக்கிட்ட போனதால் உடனே நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிடாதீங்க. உங்களை விட அறிவு கூர்மையானவர்களும் இருப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களை டக்குன்னு மாட்டிக்கிடும். கெட்டு மாற்றிங்களா? அப்படியாம்மா அன்னமாயா கோசமா நாங்கள்? ஆமாம், நீ ஒரு வருஷமாக சோறு சாப்பிட்டாதுக்கிற இல்லை ஆறு மாதமாக சோறு சாப்பிட்டா தானேக்கிறேன்னு மிரண்டு போயிட்டாங்க அவங்க. உன்னை காப்பாற்றுவது உணவு, உணர்வு, குரு உங்களை காப்பாற்றுறாரா? தெளிஞ்சிட்டிங்கல்ல இன்றைக்கி? சாரா பேசுங்க. இந்த பூமியில் பெரிய உண்மையை அறிந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால் உஷாராக பேசணும். நான் கூட உஷாராக பேசுவேன். தவறாக பேசிட்டா உடனே ஒத்துக்கணும். தவறாக பேசிட்டேன், இதுக்கு மேலே பேச மாட்டேன் அப்படின்னு. இதை புரிந்து இதுக்கு மேலே பசியும் உணவையும் அலட்சியம் செய்யக்கூடாதுன்றதுக்காக இந்த வீடியோ பேசியிருக்கேன். அதுதான் ஆதிநிலை. பசி இன்னும் போக போக இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து பாருங்கள், பசி என்ன மாதிரி நடத்துகிறேன்னு. இப்போ லைட்டாக தான் நடத்துங்கிறேன், உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நடத்தலை. வர வர ஸ்ட்ராங்காக நடத்துவேன். அப்போ பாருங்கள், பிரமிச்சு போய் அமைதியாகிடுங்க. அப்புறம் சொன்ன பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் ரெண்டுத்துக்கிட்டையும் போக மாட்டீங்க. நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.